அனைவருக்கும் வணக்கம். ஒரு உத்தம புத்திரன் சற்புத்திரன் பிறக்க வேண்டும். எனக்கு நல்ல குழந்தை பிறக்கணும், அறிவு குழந்தை, ஞான குழந்தை, அஷ்ட ஒழுக்கத்து கல்வியில் முதன்மையாக பிறக்க வேண்டும் என்று எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் அது நடக்குமா? நடக்காது. ஏன்னா முன்வினை பயன். அதான் நம்ம திருமணத்துக்கு முன்பு கணவன் மனைவி திருமணம் தாம்பத்திய உறவு வைப்பதற்கு முன்னாடி குலதெய்வத்தை வேண்டி, ஆண்டவரை வேண்டி, எங்களுக்கு எங்கள் இருவருக்கும் ஒரு நல்ல அறிவு குழந்தை, ஞான குழந்தை பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆண்டவன், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், குரு வேண்டிக்கணும். கருத்தரித்ததுக்கு பிறகு இப்போ சொல்கிறார் யார்? நம்முடைய நா நாராயண பெருமாள் சொல்கிறாரு, அணு ஓ ஓங்காரத்துள் துணை காட்டு மந்திரம். ஓங்காரத்தை துணை காட்டு மந்திரம். ஓங்காரத்துக்கு துணை காட்டு தான். என்ன மந்திரம்? அணுவிற்கு அணுவ உள்ளே இருக்கும் நாமம் எப்பொழுதும் பேரின்பதை கொடுக்கக்கூடிய பே கொடுக்கக்கூடியது. அணுவுக்கு அணுவாய் உள் உள்ளே இருக்க உள்ளே இருக்கும் நாமம் எப்பொழுதும் பேரின்பு கொடுக்கக்கூடியது. கருவில் இருக்க குழந்தைக்கு உபதேசம் செய்ய வேண்டுங்கிறார். எல்லாருமே கருத்தரித்தால் தயவு செய்து உங்கள் மனைவிக்கு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை யாராவது வந்தால் பக்கத்தில் இருந்தாங்க சொல்லிக் கொடுங்க. அதுதான் சர்வமங்கள மந்திரம், அஷ்டாதிசிய மந்திரம், பரமபத மந்திரம், அடுத்தது ஓங்காரத்தை துணைக்காட்டு மந்திரம், அதுதான் பேரும்புடு மந்திரம், சர்வ மங்கள மந்திரம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரத்தை சவுண்டு கொடுத்து பழகிட்டு அந்த பெண்மணி கன்சீவாக பெண் சதா காலம் உள்ளே சொல்லி கொண்டு இருக்க வேண்டும். முதல் நாங்கள் சொன்னால் அந்த குழந்தை அறிவு குழந்தை, ஞான குழந்தை, அஷ்டவி குழந்தையாக பிறக்கும். அதுக்கப்புறம் தாய் எப்படி நிற்கிறாங்களோ அது தம்ம குழந்தையுடைய வாழ்க்கை துறை மாறும். இதை செய்யுங்க. இதுதான் ஓங்காரத்தை வழிகாட்டும் துணை காட்டும் மந்திரம். சகல சௌபாக்கியம் பெறுக. நம்ம Guru Sakthi மையத்தில் தெய்வ வழிபாட்டை அந்த மந்திர ஜபம் சொல்லித்தரோம். சகல சௌபாக்கியம் பெறுக. எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.